Hi friends, welcome to Kamadhenu Akshayam. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா சூடாகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பாதாம் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுறலாம். இது நல்லா கலர் மாதிரி வரட்டும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கரிய ஆரம்பிச்சிரும். இதுக்கு பாதாம் முந்திரி திராட்சை தான் சேர்த்துக்கணுங்கிறது இல்லை, நம்மளுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். இது நம்ம சாதாரணமாக உப்புமா செய்வோம்ல, அந்த சேமியா தான். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். இது கலர் மாறினா போதும். இந்த Payasam செய்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல தான் ஆகும். சட்டுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற நேரத்தில் இது செஞ்சுக்கலாம். இதுக்கு பாயாச சேமியா தான் சேர்த்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் உப்புமா செய்வோம்ல, அந்த சேமியாவே சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸும் வராது. இந்த பாயாசத்துக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. நம்ம முதல்ல ஊற்றுனால அந்த நெய்யும் சரியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லாவே கலர் வந்திருக்கு. இது மாதிரி வறுக்கும் போது பாயாசமும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ அதே கடையில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை கேரமல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சர்க்கரை அதுவே கரைஞ்சி கலர் கொடுக்கும். இந்த டிஷ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். நம்ம இப்போ அரை கப் எடுத்திருக்கோம் கேரமல் பண்ணுறதுக்காக. இப்போ பாருங்கள், சர்க்கரை உருக ஆரம்பிச்சிருச்சு. இனி கலர் வர ஆரம்பிச்சிரும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போவே கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு இனி கொஞ்சம் டார்க்காகவே இருக்கட்டும், அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. தேன் கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கே தேன் மாதிரி தான் இருக்குது. இது சரியாக இருக்கும். இப்போ இந்த கேரமல் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கேரமல் நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கெட்டியாக இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். தண்ணி சேர்க்கும் போது நல்லா கரைஞ்சிரும். இது மாதிரி ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இன்னும் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எந்த கப்பில் நம்ம சேமியா எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் அஞ்சு கப்புக்கு தண்ணி தேவைப்படும். நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த Payasam ஃபுல்லாக பால்லையும் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி பாதி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் வாசத்துக்காக. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாலே போதும். சேமியா சீக்கிரமாகவே வெந்துடும். இது பார்க்குறதுக்கு இப்போ தண்ணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் போனால் இது நல்லா கெட்டியாயிரும். உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்த்தாலே தெரியும்.
நம்ம சாதாரணமாக சர்க்கரையை பாயாசத்துக்கு சேர்க்கிறத விட இது மாதிரி கேரமல் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது கூட நம்ம அடிஷ்னலாக எந்த கலரும் சேர்த்துக்கவே இல்லை. இதுவே நல்லா கலர் கொடுத்துருச்சு. சேமியா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. நம்ம இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும். முதல்ல அரை கப் அளவுக்கு கேரமல் பண்ணிட்டோம். இப்போ பாக்கி இருக்கிற ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வறுத்து வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சரியாகவே இருக்கும். அதை விட அதிகமாக சேர்க்கும் போது ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டி ஆயிரும். இது நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம். ஆறுனதுக்கப்புறம் கீர் மாதிரியும் சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும். நம்ம கேரமல் சேமியா பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.